Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிறருடைய வசியத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிற நபரை அவருக்கே தெரியாமல் மீண்டும் அந்த வசியக்கட்டை உடச்சி மீட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி என்னுடைய கணவர் வந்து வேற ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை என்னோட மனைவி இந்த மாதிரி வேற ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை மகன் மகள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்த்துட்டோம் சாமி, என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டோம், ஆனால் வந்து எந்த ஒரு பலனுமே இல்லை சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கை மேலே பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும், செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் நல்லா வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டுக்கணும். சரிங்களா? வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு ஒரு கருப்பு வர்ண பட்டு துணியில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பேய் மிரட்டை மூலிகை வேர், அதுக்கப்புறம் தேள் கொடுக்கி மூலிகையினுடைய வேர், இது கூட படிகாரம், சுத்தமான சாம்பிராணி கட்டி, சரிங்களா, சாம்பிராணி கட்டி, இது கூடயே வந்து கொம்பு அரக்கு, இந்த 5 பொருட்களையும் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா வந்து இடித்து பவுடர் மாதிரி பண்ணி ஒரு கருப்பு வர்ண பட்டு துணியில் வச்சு நல்லா பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிக்கணும். ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கிறீங்க. சரிங்களா? மூட்டை மாதிரி கட்டி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து அழிஞ்சி விதை தைலம் அது வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அந்த அழிஞ்சி விதை தைலத்தில் நீங்கள் முறையாக அதை வந்து முக்கி வச்சிடணும். முக்கி வச்சுட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களாக தெளிச்சு விட்டு இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் சாயங்காலம் தான் பண்ணணும். ஒரு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் முதல்ல சுத்தமான இடத்துல வந்து நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொட்டி பரப்பி விட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்துக்கு கீழே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபருடைய பெயர், யார் இந்த வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்களோ அவங்களோட பேரை வந்து நீங்கள் தலைமாற்றி எழுதணும். சரிங்களா? அந்த மாதிரி தலைமாற்றி எழுதிட்டு நீங்கள் அவங்களுடைய எதனாவது ஃபோட்டோவோ இல்லை அவங்களுடைய காலடி மண், நகம், இல்லை அவங்க வந்து உபயோகப்படுத்தின துணி, இல்லைன்னா தலைமுடி, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த பூஜையில் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த எந்திரம் வரைஞ்சிருக்கீங்கன்னா எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து தொட்டாங்குச்சி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த தொட்டாங்குச்சியில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வேப்பெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறீங்க. தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த தீப ஒளியில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபருடைய முகத்தை வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும். அதாவது வந்துட்டு அவருடைய முகத்தை வந்து உங்களுடைய மனதில் வந்து நீங்கள் முறையாக தியானிச்சுக்கணும். தியானிச்சுக்கிட்டு என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கேன். இதுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டுறணும். படையலெல்லாம் போட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து 1008 ஊருக்கு உச்சாடனம் கொடுக்குறீங்க. அதாவது ஒவ்வொரு தடவையும் ஒரு மந்திரத்தை சொல்லி முடித்த உடனேயே அந்த நீங்கள் மூட்டை மாதிரி கட்டி வச்சுருக்கீங்களா, அந்த மூட்டையை வந்து எடுத்து அந்த எந்திரத்தை வந்து இடமிருந்து வலமாக சுற்றணும். ஒரு சுற்று சுற்றிடணும். இப்போ ஒரு தடவை ஒரு மந்திரம் சொல்லிட்டீங்கன்னா ஒரு தடவை வந்து ஒரு சுற்று சுற்றிக்கிறீங்க. மீண்டும் வந்து அந்த இதில் முக்கி தைலத்தில் முக்கி திரும்பி இரண்டாவது தடவை இன்னொரு மந்திரம் சொல்கிறப்போ மீண்டும் இன்னொரு சுற்று சுற்றுறீங்க. இந்த மாதிரி வந்து 1008 தடவை நீங்கள் வந்து சொல்லிடுறீங்க. எத்தனை நாளைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொடர்ந்து சரியாக 9 நாளைக்கு நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? 9 நாளைக்கு இந்த பூஜை வந்து முறையாக செய்து 9வது நாள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெண் பூசணிக்காயை ஒன்று சுற்றி உடச்சி முறையாக வந்து அந்த பீடை அமைச்சிருக்கீங்க இல்லையா, அதாவது நீங்கள் வந்து தலைவாழையில் அரிச்சு இதெல்லாம் விரித்து இது பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை அப்படியே எடுத்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அந்த மூட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த மூட்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்து எதனாவது இந்த இது மாதிரி துணி மாதிரி வச்சு சுற்றி கட்டி அதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஆறு இல்லைன்னா இப்படி சொல்லக்கூடிய இல்லைன்னா வாய்க்கால், அதாவது வந்து நிற்கிற தண்ணியாக இருக்கக்கூடாது. அந்த இடத்துல தண்ணி வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடுற நீரில் விடணும். சரிங்களா? ஓடுற நீரில் கொண்டுட்டு போய் விட்டுட்டு இந்த மூட்டை மாதிரி கட்டியிருக்கீங்க, இந்த மூட்டையை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியினுடைய கன்னி மூலையில் நீங்கள் முறையாக வந்து அந்த இடத்துல வந்து கல்லுப்புமே அது கூடயே வந்துட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது கூட இந்த மூட்டையை வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து பச்சரிசி பச்சை கற்பூரமெல்லாம் போட்டு நீங்கள் முறையாக எரித்து விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த வசியத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிற நபர் வந்து மிக விரைவில் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. ஏன்னா ஒரு சிலருக்குலாம் இந்த பூஜை செய்ய செய்யவே அந்த வசியத்துலேருந்து மீண்டு வந்தவங்களாம் இருக்காங்க. அதுக்காக நீங்கள் இந்த பூஜையை வந்து நிப்பாட்டிடக்கூடாது. முறையாக வந்து 9 நாள்னால் 9 நாள் வந்து முடித்து முறையாக அந்த பிரயோகத்தை செஞ்சிடணும். செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அந்த வசியத்தில் வசிய கட்டு முறிஞ்சு மீண்டும் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வசியமே செய்ய முடியாது. சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு கை மேலே பலம் தரக்கூடிய சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குரு வாழ்க, குருவே துணை.